Naam Tamilar Katchi நிர்வாகிகள் தென்னகம் விஷ்ணு, இடும்பாவனம் கார்த்தி ஆகியோர் தற்போது இடி அலுவலகத்தில் ஆஜராகியிருக்கின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவலுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் முரளி. வணக்கம் முரளி, இது பற்றிய கூடுதல் அண்மை தகவல்கள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள தேசிய புலனாய்வு முகமை அலுவலகத்தில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தென்னகம் விஷ்ணு மற்றும் இடும்பாவனம் கார்த்திக் ஆகியோர் ஆஜராகி இருக்கிறார்கள். கடந்த 2ஆம் தேதி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், யூடியூபர்கள் உள்ளிட்ட 11 இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டார்கள். இந்த சோதனையில் பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தெரிவித்திருந்தார்கள். மேலும் கடந்த திங்கட்கிழமை இந்த சோதனை நடத்தப்பட்ட இடங்களில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள், செல்போன்கள் மற்றும் ஹார்ட் டிஸ்குகள் உள்ளிட்டவையை பூந்தமல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருப்பதாகவும் தகவல் தெரிவித்திருந்தார்கள். மேலும் இந்த 11 இடங்களில் மேற்கொண்ட சோதனையில் இவர்கள் தடை செய்யப்பட்ட அமைப்பிடம் இவர்கள் தொலைத்தொடர்பு வைத்திருப்பதாகவும், அதே போன்று அவர்களுக்கு நிதி உதவி திரட்டுவதாகவும் அந்த தகவலின் அடிப்படையிலேயே NIA அதிகாரிகள் 11 இடங்களில் சோதனை மேற்கொண்டு பல்வேறு ஆவணங்களையும் கைப்பற்றியிருந்தார்கள். இந்த நிலையில் இவர்களுக்கெல்லாம் சம்மன் வழங்கப்பட்டது. அதாவது 7ஆம் தேதி மற்றும் 8ஆம் தேதி புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய NIA அலுவலகத்தில் ஆஜராக வேண்டும் என சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. அந்த சம்மன் அடிப்படையில் நேற்று நாம் தமிழர் நிர்வாகியான சாட்டை துரைமுருகன், மதிவாணன், முருகன் ஆகிய 3 பேர் நேற்று ஆஜராகி காலை முதல் மாலை வரை முழு விளக்கங்களை அளித்திருக்கிறார்கள். வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திப்பில் இதுவரை எங்களிடம் என்னென்ன ஆவணங்கள் பெறப்பட்டது என்பது தொடர்பாக அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். மேலும் வீட்டில் எந்த விதமான ஆவணங்கள் எடுக்கவில்லை என செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் இரண்டாவது நாளாக தற்பொழுது தென்னகம் விஷ்ணு மற்றும் இடும்பாவனம் கார்த்திக் ஆகிய 2 பேர் தற்பொழுது NIA அலுவலகத்தில் ஆஜராகி இருக்கிறார்கள். அவர்களிடம் பல்வேறு கேள்விகள் கேட்க இருப்பதாகவும், நேற்று நடைபெற்ற இந்த விசாரணைக்கு தொடர்பாக இவர்களிடம் பல்வேறு கேள்விகள் கேட்க இருப்பதாகவும் NIA அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இதுவரை நடத்தப்பட்ட சோதனையில் பூந்தமல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ஆவணங்கள் தொடர்பாகவும் கேள்விகள் கேட்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சூர்யா.
நாம் தமிழர் நிர்வாகிகள் NIA அலுவலகத்தில் ஆஜர் குறித்த அண்மை தகவல்களுக்கு நன்றி முரளி.